ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்ம நேத்தே பார்த்தோம், செந்தில் பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்காரு. ஒய்ஃப் மீனாவை எப்போ பார் வந்து அப்பா இப்படி திட்டிட்டு இருக்காரு அப்படின்னு யார் கூடலாம் சொல்லிட்டு இருக்காருன்னா சரவணன், கதிர், மாமா, செந்தில் 4 பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ செந்தில் சொல்றாரு, அவள் வந்து எப்படிப்பட்ட ஃபேமிலியில் வளர்ந்த பொண்ணு, ஆனால் இங்கே வந்து ஒரு 300 ரூபாய்க்காக இவ்வளோ பேச்செல்லாம் வாங்க வேண்டியதாக இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் அவரோட வருத்தத்தை சொல்லிட்டு இருக்காரு. ஸோ கதிர் சொல்றாரு, அண்ணா இங்கே பாரு, இப்படி தான் இங்கே நடக்குது, அப்பா இப்படி தான் பேசிட்டு இருக்காங்க, நீ இனிமேல் அப்பா கூட கடைக்கெல்லாம் போகாத, நான் கடைக்கெல்லாம் இனிமேல் வரமாட்டேன், நான் தனியாக வேலைக்கு போக போகிறேன், சம்பாதிக்க போகிறேன், சம்பாதிச்சு நீ வந்து அண்ணியை பார்த்துக்கோ, எதுக்கு நீ அப்பாவை எதிர்பார்த்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கதிர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அண்ட் மாமாவும் சொல்கிறாரு, ஆமா ஆமா கரெக்டு தான், இந்த எங்கள் மாமா இப்படி தான் பேசிக்கிட்டே இருப்பார், எங்கள் அக்காவையும் நாங்கள் அவ்வளோ செல்லமாக வளர்த்த பொண்ணு, உங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் உங்கள் அப்பாவுக்கு தகுந்த மாதிரி எங்கள் அக்கா மாறிடுச்சு, எல்லாரும் இப்படி மாறிட்டு இருக்க முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ சரவணன் சொல்கிறாரு, ஐயோ அப்படிலாம் ஒரு டிசிஷன் எடுத்துறாது, நீ அப்பாவை கடையால் தனியாக விட்டுட்டு போகிற அப்படின்ற முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது, அப்பா செஞ்சது தப்பு தான், ஒரு 300 ரூபாய் காசுக்காக இவ்வளோ பேசுனது தப்பு தான், ஆனால் நீ அப்பா கூட தான் இருக்கணும், இப்போ என்ன பிரச்சனை, பேப்பர் தானே வாங்கணும், நான் உனக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம மாமா கேட்குறாரு, எங்க சரவணா உன்கிட்ட காசு இருக்கா எடுப்பாப்போம் அப்படின்னு பார்த்தா காசு கிடையாது. ஏன்னா அவர் தான் வாங்குற சம்பளத்தை எல்லாம் அப்படியே அப்பாட்ட கொடுக்குறாரு இல்லையா. ஸோ அவர் கையிலையும் காசு இல்லை. ஸோ சரவண கையில் காசு இல்லை அப்படின்னதும் நம்ம சரவணன் என்ன பண்ணுறாருன்னா மாமா பாக்கெட்லேருந்து காசை எடுத்துட்டாரு. எடுத்து இந்தா இப்போ காசை வச்சுக்கோ அப்படின்றாரு. ஸோ செந்தில் என்ன சொல்றாருன்னா, அண்ணா இங்கே பணம் பிரச்சனை இல்லை, இப்போ இந்த மாதம் நீ மாமா பாக்கெட்லேருந்து பணத்தை பிடுங்கி கொடுத்துட்ட, அடுத்த மாதம் என்ன பண்ணுவேன், இங்கே பணம் பிரச்சனை இல்லை, மரியாதை தான் பிரச்சனை அப்படின்னு இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக பாண்டியனும் அங்கே வராரு. வந்த பாண்டியன் கேட்குறாரு, டே என்னடா எல்லாம் வேலைக்கு போகாம உட்காந்து காலையில மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம செந்தில் கேட்டுறாரு, அப்பா மீனா என்ன தப்பா பேசிட்டா, நியூஸ் பேப்பர் வாங்கணும்னு சொன்னா அது வேண்டான்னு நீங்கள் கொஞ்சம் தன்மையாக சொல்லியிருந்திருக்கலாம், வேண்டாமா அப்படின்றத. பட் நீங்கள் மூஞ்சி அடிச்ச மாதிரி அவளை எவ்வளோ தடவை பேசியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி எந்த பிரச்சனை வந்தாலும் அவ தான்ற மாதிரி அசிங்கப்படுத்திருக்கீங்கன்னு போது பாண்டியன் கேட்குறாரு, டே என்னடா இப்போ தேவையில்லாத செலவு பண்ண வேண்டாம் நான் மீனா கிட்ட சொன்னேன், அந்த பிள்ளை புரிஞ்சுட்டு போயிடுச்சு, அதுக்கேண்டா நீ இவ்வளோ பேசுகிற அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நம்ம செந்தில் கேட்குறாரு, ஓ அவள் புரிஞ்சுக்கிட்டு போறா அப்படின்றதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம்னு அர்த்தமா அப்படின்றாரு. ஸோ நம்மளோட பாண்டியன் கோவம் வருது, என்ன நீ எதிர்த்து எதிர்த்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வர்றாரு செந்தில. கரெக்டாக அந்த நேரம் கோமதியும் வந்துடுறாங்க. என்னங்க நீங்க அடிக்க வரீங்க, பையனை போய் இப்படி ரோட்ல வச்சு அடிக்க வரீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து இவரை பாண்டியனை கூட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ இவரும் கேட்குறாரு மாமாவும், என்னது இது, ஒரு கல்யாணம் ஆன பையனை போய் இப்படி ரோட்ல வச்சு அடிக்க வராங்களே அப்படின்னு இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ செந்தில் கோச்சிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து போறாரு. போறவர் எங்க போறார் அப்படின்னா மீனாவை மீட் பண்ண போறாரு. ஸோ மீனா வேலைக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ ரோட்ல வச்சு ரெண்டு பேரும் பாக்குறாங்க. அண்ட் மீனா கேட்குறாங்க, டேய் கடைக்கு போகாம என்னடா இங்க சுத்திட்டு இருக்க அப்படின்போது, இல்லை உன்னை ட்ராப் பண்ண தான் வரேன் அப்படின்றாங்க. அண்ட் மீனா சொல்றாங்க, வேணாண்டா நான் போய்க்கிறேன் அப்படின்னு. இல்லை வா மீனா அப்படின்னு கூட்டிகிட்டு போறாரு. ஸோ போற இடத்துல கேட்குறாரு, சாரி மீனா இன்னைக்கு வீட்டில் நடந்ததுக்காக அப்படின் போது மீனா சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைடா, நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சது தானே, மாமா இப்படி தான் பேசுவாங்கன்னு தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ பேப்பர் வேணும் அப்படின்னா ஆஃபீஸ் பக்கத்துலேயே நான் கடை இருக்குது அங்கே வாங்கிக்கலாம், இல்லை பக்கத்தில் கடையில் வாங்கி படிச்சிருக்கலாம். ஸோ இதெல்லாம் எனக்கு ஆப்ஷன் இருந்தும் மாமா செய்ய மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் மாமா கிட்ட கேட்டது என்னோட தப்பு தான், ஸோ அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்றாங்க. அண்ட் செந்தில் சொல்றாரு, ஏன் நீ எல்லா பழியும் தூக்கி உன் மேலே போட்டுக்கிற, என்ன சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காக நீ எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி போகிற அப்படின்போது, டேய் நம்ம குடும்பத்தை பற்றி நமக்கு தெரிஞ்சதுதான். அதாவது மீனாவோட அப்பா அம்மா ஃபேமிலியை சொல்கிறாங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாம் செஞ்சுருவாங்க. ஆனால் நம்ம குடும்பம் அப்படி கிடையாது. ஒரு செலவு பண்ணுறது இருந்தால் தேவையில்லாத செலவு அப்படின்னு யோசிச்சு பார்த்து பண்ணுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஃபேமிலியில் இதை கேட்கலாமா கேட்கக்கூடாதான்றது நான் யோசிச்சிருக்கணும், அது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மீனா சொல்கிறாங்க, நம்ம ஃபேமிலி செட்டப் இதுதான் நமக்கு தெரியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்துக்கணுமே தவிர நான் இதை கேட்டிருக்க கூடாது. சரி, ஒரு வேளை சும்மா ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறேன், ஒரு வேளை உன்னால் என் கூட தனியாக இந்த ஃபேமிலியை விட்டுட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்கும்போது செந்தில் ஆப்வியஸாக என்னால் முடியாது, என் குடும்பத்தை விட்டுட்டு என்னால் வர முடியாது அப்படின்றார். ஸோ குடும்பத்தை விட்டுட்டும் வர முடியாது அப்படின்னா இந்த குடும்பத்துக்குள்ளே இப்படி தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஸோ எனக்கு எதுவுமே வருத்தமாக இல்லை, நீ நினச்சி ஃபீல் பண்ணாத அப்படின்ட்டு மீனா கிளம்பிடுறாங்க. ஸோ நம்ம செந்திலுக்கு அது ஒரு மாதிரி மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது. அவள் சண்டை போட்டிருந்தா கூட பரவாயில்லையே, அவள் இந்த அளவுக்கு மெச்சூர்டாக பேசுகிறாளே, அப்பா இந்த அளவுக்கு திட்டியும் அவள் பேசுகிறாளேன்ற மாதிரி வருத்தத்தோடய போகிறாரு. பார்த்தா நம்மளோட கதிர் ரோட்டில் பஞ்சர் ஆயிடுச்சு, ஒரு சைக்கிள் பஞ்சர் ஆகி நின்றுட்டு இருக்காரு. ஸோ ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம செந்தில் கேட்குறாரு, டே கதிர், நான் அவளுக்காக இது வரைக்கும் எதுவுமே பண்ணதில்லை, ஆனால் அவள் நம்ம குடும்பத்தை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறா, உன் மேலே பாசமாக இருக்கா, நம்ம அம்மா மேலே அண்ணன் மேலே, நம்ம அம்மா கூடலாம் ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே பிஹேவ் பண்ணிட்டு இருக்கா, இப்படி இருக்கா, அவளுக்காக நான் ஏதாவது செஞ்சிருக்கேனான்னு போது கதிர், ஆமாம் நீங்கள் ஒன்றுமே செஞ்சதில்லைன்னா நீங்கள் இன்னைக்கு அப்பா கிட்ட வந்து தனியாக பேசினதை எல்லார் முன்னாடியும் நீங்கள் எதிர்த்து பேசியிருந்திருக்கணும், அதாவது அண்ணி முன்னாடியே நீங்கள் அப்பா கிட்ட எதிர்த்து பேசியிருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி கதிர் ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. பட் நம்ம செந்தில்றாரு, அதெல்லாம் பத்தாது, நான் இன்னும் வேறு ஏதாவது பெருசாக அவளுக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வாடா நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்றாரு. மீனா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. ஸோ இவர் போகிற நேரம் கரெக்டாக அவங்க அம்மா, மீனாவோட அம்மா வெளியே வந்துடுறாங்க. மாப்பிள்ளை நீங்க என்ன இங்கே வந்திருக்கீங்க, மீனா வந்திருக்காளா அப்படின்னு ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட்டோட பார்க்குறாங்க. சரி போங்க மாப்பிள்ளை, அவர் வேற வீட்டில் இருக்காரு அப்படின் போது, இருங்க நான் மீனா அப்பாட்ட பேசிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்பா மீனா அப்பான்னு கூப்பிடுறாரு. கரெக்டாக மீனாவோட அப்பாவும் வர்றாரு. வந்ததுக்கப்புறம், ஏய் என்னடி நீ யாரோ ரோட்டில் போகிறவங்களாம் எதுக்குடி பேசிட்டு இருக்க அப்படின்னு மீனாவோட அம்மாவை திட்டுறாரு. ஸோ இவர் கேட்குறாரு நம்ம செந்தில், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, எதுக்குங்க உங்க பொண்ணை இந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுறீங்க, நான் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இல்லை, உங்க பொண்ணை ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சீங்க, நான் கவர்மெண்ட் வேலையில் இல்லை, அதுதானங்க உங்க பிரச்சனை அப்படின்போது, எனக்கு பொண்ணே ஒருத்தி கிடையாது, மீனோட அப்பா சொல்றாரு, எனக்கு பொண்ணுன்னு ஒருத்தி கிடையாது, அப்புறம் தானே நீ உன்னை எனக்கு எதுக்குடா பிடிக்கணும், போடா நீ யாருடா, கட்டை எடுத்து அடிச்சிருவேன் அப்படின்ற அளவுக்கு பேசுற. ஸோ கதிரன்ட்டு ஓ அடிச்சிருவீங்களா அப்படின்னு அவர் மாதிரி சண்டைக்கு ரெடி ஆகுறாரு. பட் நம்ம செந்தில் இரு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு என்னங்க கவர்மெண்ட் வேலை இல்லைன்றதானங்க பிரச்சனை, நான் பாருங்க படிச்சு நானும் ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கி காட்டுறேன், மீனா அவ்வளோ ஒரு நல்ல பொண்ணு, அப்படிப்பட்ட ஒரு நல்ல பொண்ணை நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க, ஆனால் அவளுக்காக நான் இதெல்லாம் பண்ணி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சபதம் போட்டுட்டு இருக்காரு. அண்ட் இதை நம்மளோட கதிர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு அவங்க அண்ணிக்கிட்ட காட்டுறதுக்காக. பார்த்தீங்களா அண்ணி, உங்களுக்காக எங்கள் அண்ணன் உங்கள் வீட்டுக்கு போய் எப்படி பேசினாரு அப்படின்னு காட்டுறதுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது கொஞ்சம் பாண்டியன் ஓவராக தான் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது தோளுக்கு மிஞ்சவன் தோழன் அப்படின்வாங்க. ஸோ அப்படிப்பட்ட பசங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதுவும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின் போது அவங்களுக்குன்னு ஒரு சில ப்ரைவசி இருக்குது. பட் அது எதையுமே கொடுக்காம நான் இப்படி தான் அடமெண்ட்டாக இருப்பேன் அப்படின்னு அவர் போகிறதும், மீனா ரொம்ப மெச்சூர்டாக இப்படியெல்லாம் ஒரு மருமக உலகத்தில் இருக்கிறாங்களா அப்படின்ற அளவுக்கு மீனா இருக்கிறது. அதை பார்த்த செந்திலுக்கு வருத்தமாய் மீனாக்காக நான் எதையாவது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபயராக இறங்கிட்டாரு. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் இன்னும் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுது அப்படின்றது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.